வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து கோழி வந்து முட்டையிட மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறீங்க. அது உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெய்ய காலம் ஃபுல்லாகவே பாருங்கள், நம்ம கட்டுத்தரையே ஃபுல்லாக இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஒரே பில்லாக முளைச்சி கோழி பார்த்தீங்கன்னா சூப்பராக முட்டுட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வெறும் காஞ்சி போச்சு, தண்ணி இல்லை, மழை பெய்ய மாட்டேங்குது, நமக்கு பில்லு வர மாட்டேங்குது. நம்ம என்ன தான் தண்ணி விட்டு வர பில்லை கோழி தின்னாலும் மழை பெஞ்சு அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொட்டையாக இருக்கிற இடத்த அதே முளைக்குது பார்த்தீங்களா. அதை பறித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து இன்னும் நல்லா முட்டை வந்து அதிகமாகிடும். அந்த டைம் நம்ம வடை கூட்டி வைக்கிறது வந்து எல்லாமே ரெடி ஆகும். இப்போ என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது வந்து என்னென்னா, இப்போ இந்த வெய்ய காலத்தில் வந்து மேக்ஸிமம் யாருமே வந்து அடைக்குட்டி வைக்காதீங்க. எதனாலனா அப்படி நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த வெய்ய காலத்துக்கு அம்மை போடும் கண்டிப்பாக, அடுத்து குறைசா வரும். நமக்கு இந்த பிரச்சனையிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் வரைக்கும் டைம் ஆயிரும். ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழியை ரெடி பண்ண முடியும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அடுத்து ஜனவரியில் பனி பெய்ய ஆரம்பிச்சிடும், அந்த பிரச்சனையெல்லாம் வந்துடும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து எதுவுமே பெருசாக அடைக்குட்டி வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு கோழியெல்லாம் வந்து தெளியும். இந்த மாதிரி வெய்ய காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழி எல்லாமே ஃபஸ்ட்டு தெளியட்டும், அதாவது குருத்தாகும். கண்டிப்பாக இந்த வெய்ய காலத்தில் பார்த்திங்கன்னா குருத்தாகும். மழை ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சோன்னுமே எப்படி இருந்தாலும் மரம் தழையிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா பில்லெல்லாம் முளைக்கும். அந்த டைம் இடுற முட்டை வந்து எடுத்து நம்ம அடைக்கூட்டி வச்சோம்னா நமக்கு வர சாவலாக இருக்கட்டும், விடையாக இருக்கட்டும், அதில் வர சிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே க்ரோத் ஆகும், நல்லா இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வைக்கும்போது கரெக்டாக இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் நமக்கு பொரிக்கும். நம்ம வெளியே விடும்போது பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரமும் முடிஞ்சிடும். அப்போ நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு டைம் வந்து ஒரு ஆறாவது மாதம், ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது மாதம். பன்னெண்டாவது மாதத்துல வந்து சளி பிடிக்கிற ஸ்டேஜ், அதாவது பனி பெய்கிற ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா கோழி எல்லாமே வந்து ஒரு ரெண்டு கிலோ தாண்டி ரெண்டு கிலோ வர கோழிக்கெல்லாம் சளி பிடிச்சிச்சினாலும் நம்ம மேக்ஸிமம் காப்பாற்றிக்கலாம். வருஷத்தில் வந்து நம்ம ரெண்டே டைம் வந்து ஒரு ரெண்டு பேட்ச் நம்ம தயாரிச்சோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக வந்து சிக்ஸை ரெடி பண்ணிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஜனவரியில் ஒருக்காவும் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சிக்ஸ் நம்ம ஒரு நூறு நூறு சிக்ஸ் இறக்கி விட்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளியும் பிடிக்காது, எந்த நோய் வந்தாலும் காப்பாற்றிக்கலாம். அதாவது டக்குன்னு கிளைமேட் மாறக்கூடாது. இப்போ ஒரு மாதம் சிக்ஸாக இருக்குங்க, நான் வாங்கிட்டு வந்தேன், வெய்ய காலத்தில் வாங்கிட்டு வந்தேன், வந்தோடனே நம்ம மழை பெஞ்சிச்சு அப்படின்னா சளி பிடிக்கும். அதே இல்லைங்க நாங்கள் குளிர்காலத்தில் வாங்கிட்டு வந்து விட்டோம், அந்த கடைசி ஸ்டேஜில் திடீர்னு பார்த்திங்கன்னா வெயில் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு, அந்த மாதிரினாலும் சாக ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம ஒரு எப்பயுமே பார்த்திங்கன்னா வெயில் வந்து ரெகுலராக ஒரு ஆறு மாதம் அடிக்கும், மழை ஒரு ஆறு மாதத்துக்கு பெய்யும், அந்த மாதிரி இருக்கும். அந்த அதை தான் நம்ம வந்து எய்ம் பண்ணி நம்ம கோழி வளர்த்தணும்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும். எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஆறு மாதம் இருக்குது. அந்த ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்மளால் ரெண்டு ரெண்டு கிலோ கொண்டாட முடியும், ஈஸியாக சேல் பண்ணிக்க முடியும். அந்த ஆறு மாதம் பெரிய கோழி வந்து அந்த கிளைமேட் மாறும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எதுவும் தொந்தரவு வராது. வந்துச்சுனாலும் ஏதோ நம்ம மெடிசன் கொடுத்து காப்பாற்றிக்கலாம். அதனாலங்க அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்லாம் நம்ம என்ன கொடுக்குறோம் ஏது கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்குறாங்க. எந்த மெடிசனை கொடுத்தாலும் ரெகுலராக கொடுக்காதீங்க. வாரத்தில் ஒரு டைம் கொடுங்க, மாதத்தில் நாலு வாட்டி கொடுங்க. அதே இந்த வாரம் கொடுக்குறது அடுத்த வாரம் கொடுக்காதீங்க. ஒரே மருந்து ஒரு நாலு மருந்து வாங்கி வச்சுக்கோங்க, வாரம் இந்த இந்த மருந்து இந்த வாரம், இந்த மருந்து இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தண்ணி தீனி நம்ம கரெக்டாக வச்சோம்னாவே மேக்ஸிமம் நோய் வராது. என்ன இதுனா ஒரு கோழிக்கு நோய் இருக்குது அப்படின்னா அந்த கோழியவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனியாக அடைச்சி வச்சுட்டு அந்த கோழி வந்து எல்லா கோழியும் குடிக்கிற இடத்துல தண்ணி வைக்கக்கூடாது. பாருங்கள், நம்மளது வான்கோழிலாம் இருக்குது, அதுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். சளி பிடிச்சாலும் அதை நான் தனியாக எடுத்து வெளியே விட்டு ரெடி பண்ணிடுவோம். அதே மாதிரிங்க இப்போ இந்த முட்டை வந்து அதிகமாக இடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா கொஞ்ச நாச்சும் பசுந்தீவனம் கொடுக்கணும். நம்ம காட்டில் பாருங்கள், பிடுங்கிட்டு வந்து போட்டுட்டு தான் இருக்கும். நம்ம காட்டில் இல்லை, வெளியில் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த ஏதோ ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா இந்த வெய்ய காலத்துலேயே முளைக்கிற பில்லெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொண்டாந்து போட்டோம்னா சூப்பராக சாப்பிட்டு சூப்பராக ரெடி ஆகுது. அடுத்தது வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெய்ய காலத்தில் வந்து அடைக்கூட்டி வைக்கிறோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேன் அதிகமாக வரும். வெய்ய காலத்துலேயும் வரும், மழை காலத்துலேயும் வரும். அந்த பேனுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது அடுத்த வீடியோவில் காட்டலாம். எல்லாருமே வந்து நீங்கள் இத்தனை கோழி வச்சுருக்கீங்க, எப்படி கோழிலே அடைக்கூட்டி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் உங்களுக்கு அதுக்கு தனியாக ஒரு வீடியோ நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.